ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம lovebirds வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம அம்மா வீட்டில் lovebirds வளர்த்துட்டு இருக்காங்க. இதில் நல்ல ஏர்னிங் இருக்குது. இதுவரை வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே lovebirds சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் நல்லபடியாக பராமரிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வாங்கும்போது ரொம்ப சிக்காக வாங்கக்கூடாது, கொஞ்சம் வளர்ந்த எயிட் மந்த் கம்ப்ளீட் ஆன மாதிரி பறவையாக வாங்கணும். இதுக்கு வந்து தண்ணி வந்து நம்ம எவ்ரிடே மாற்றிட்டே இருக்கணும். நீங்கள் மாற்றாமல் இருந்தீங்கன்னா அந்த தண்ணி அந்த lovebird குடிக்காது. அதுக்கப்புறம் கேரட்டு, பீட்ரூட் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்கள் சீச்சு வைக்கணும். ஏன்னா பொதுவாக சைவம் தான் lovebird சாப்பிடுது. லவ் பேர்ட்ஸில் ஒரு பேர்டு இறந்துருச்சுன்னா இன்னொரு பேர்டும் செத்துருன்னு சொல்கிறது பொய். அது வந்து இன்னொரு பேர்டை நம்ம ஃபீமேலோட மேலே சேர்க்கும்போது அது ரெண்டுமே சேர்ந்துருது. ஆக்சுவலாக இது வந்து முட்டை வந்து ஒரு பேர்டு வந்து மூணு டு பத்து முட்டை போடுது. இது டெய்லி ஒவ்வொரு முட்டையாக தான் போடுது. அதுக்கப்புறம் இது குஞ்சு பொரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்பது டு இருபத்தொரு நாள் அடைக்காத்து குஞ்சு பொரிக்குது. இப்போ எங்கள் வீட்டில் முட்டை போட்டிருக்கு. ஒரு நாலு பாட் நாங்கள் வச்சுருக்கோம். அதில் ஒரு முட்டை மட்டும் தவறி விழுந்துருச்சு. அந்த முட்டை தான் இப்போ நாங்கள் கையில் எடுத்திருக்கோம். குஞ்சும் கூட பொரிச்சிருந்துச்சு. இப்போ இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக அந்த பெரிய பேர்டை வந்து நாங்கள் வெளியில் ஒரு குச்சியை வச்சு பண்ணவும் அது வெளியில் போயிடுச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் குஞ்சை எடுத்தோம். ஒரு சூப்பராகவே இருந்தது. இது கரெக்டாக ஒரு வந்து உங்களுக்கு ஒரு இருபது நாள்லேயே அழகாக உங்களுக்கு பேர்டாகி வெளியில் வந்துடுது. இது கட்டில் போன் வந்து ஒரு சூப்பரான ஃபுட்டாக இருக்குது. திணையும் நம்ம சேர்க்கணும். கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் எக்கு உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. மேல் ஃபீமேலை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. அதோட மூக்கை வச்சு நம்ம ஈஸியாகவே இந்த லவ் பேர்டை கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த lovebird வளர்க்குறது ரொம்பவே ஹாப்பியாக தான் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் நமக்கு ஒர்க் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா டெய்லி வந்து இதை மார்னிங் க்ளீன் பண்ணி அந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம பார்க்கணும். ஃபீமேல் தான் முட்டையை வந்து அடக்காக்குது. அதோட வந்து ஃபீமேல் வந்து மேலோட வந்து நம்ம மேட்டிங் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதுக்கு வந்து அந்த பாட்டுக்கு பக்கத்துலேயே நம்ம வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து அடிக்கடி உங்களுக்கு நல்லாயிருக்கும். எப்படியும் ஒரு சிக்ஸ் மந்த்தில் வந்து உங்களுக்கு நிறையா உங்களுக்கு முட்டை போடுது. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் வளர விட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு தடவை சேல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏர்னிங் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்க இந்த வீடியோவை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் பல வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு எவ்ரிடே வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பெல்லை நீங்கள் கிளிக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு டெய்லி அந்த வீடியோ உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா செவன் மந்த்து முடிஞ்சால் தான் உங்களுக்கு பேர்டு வந்து டேட்டிங் பண்ண முடியும். இதோட மேல் ஃபீமேலில் வந்து நம்ம பேராக தான் நம்ம இது பண்ணணும். ஏன்னா இப்போ எங்கள் வீட்டில் இருந்த ஒரு லவ் பேர்டில் ஒரு மேல் வந்து பேர்டு வந்து டெத் ஆயிடுச்சு. அந்த ஃபீமேல் வந்து ரொம்ப நைட்டெல்லாம் தூங்காமல் கத்திகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேறு ஒரு பேர்டை வந்து அதோட சேர்க்கும்போது தான் அது வந்து கொஞ்சம் சவுண்ட் இல்லாமலே இருந்துச்சு. இதை வந்து நாங்கள் ஃபீல் பண்ணோம். அதனால தான் அதை லவ் பேர்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். lovebirds வந்து நம்ம இந்தியாவோட இதுன்னு சொல்ல முடியாது. ஆஸ்திரேலியாவில் தான் ஃபஸ்ட்டு இது இந்த பேர்டு வந்து இது பண்ணாங்க. இது வந்து நம்ம பெட் பேர்டாக எல்லாருமே வளர்க்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you, see you, bye.